கண்டிஷன் பட்டா அப்படின்னா என்ன? அதாவது அரசாங்கம் ஏழை மக்களுக்கு, அதே போல் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, இவங்க எல்லாருக்கும் வந்து அரசாங்கமே வந்து ஒரு இடத்த ஒதுக்கி தந்து இருக்குது அப்படின்னா அதுக்கு பேர் தான் வந்து ஒப்படை அப்படின்னு சொல்லப்படுது. ஆங்கிலத்தில் இதை வந்து அசைன்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒப்படை நிலங்களுக்கு வந்து பல கண்டிஷன்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு நிலத்தை வந்து விற்பனை செய்யக்கூடாது, இது வந்து ஒரு கண்டிஷன். அடுத்து அந்த நிலத்துல வந்து 3 வருஷத்துக்குள்ளே வீடு கட்ட வேண்டும், இது அடுத்த கண்டிஷன். அதே மாதிரி அந்த நிலமானது விவசாயம் செய்வதற்கு தரப்பட்டிருக்கு அப்படின்னா 3 வருஷத்துக்குள்ளே விவசாயம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி பல கண்டிஷன்கள் உள்ளது. அதனால தான் இதுக்கு பேர் கண்டிஷன் பட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிபந்தனைகள் இருக்கும்போது இந்த நிபந்தனைகள் மீறப்பட்டுச்சு அப்படின்னா அந்த நிலத்தை அரசாங்கமே கூட ரத்து செய்ய முடியும். அரசாங்கம் ரத்து செய்து விடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும்போது சில பேர் வந்து அந்த நிலத்தை வந்து இன்னொருத்தங்களுக்கு விற்று அதில் வந்து அவங்க வந்து வீடு கட்டி வாழ்கிறாங்களே அப்படின்னு கேட்கலாம். அந்த மாதிரி இருந்தாலும் அதுக்கு பேரே வந்து கண்டிஷன் பட்டா விற்கக்கூடாது அப்படின்னு இருக்குது. அப்போ இன்னொருத்தவங்க வாங்கி அதில் வந்து வீடு கட்டுறாங்க, வீடு கட்டி வாழ்கிறாங்க அப்படின்னாலும் அதை வந்து ரத்து செய்ய முடியும். அதை ரத்து செய்வதற்கு அரசாங்கத்துக்கு அதிகாரம் உண்டு. அதே மாதிரி பதிவுத்துறையில் இவங்க வந்து இந்த பட்டாவை அதாவது பத்திரத்தை பதிவும் செஞ்சுருக்காங்களே அப்படின்னு கேட்டாலும் இந்த மாதிரி பதிவு செஞ்சதும் கூட செல்லாததாகவே கருதப்படும்.